இங்கே வந்து நம்ம கொடுத்து வாங்குற மாதிரி தான். நிறைய ஃபார்மிங் பண்ணுறவங்க வந்து வெள்ளைக்காரங்க வராங்க, வெள்ளைக்காரங்க மீன்ஸ் வெஸ்டர்ன் பீப்புள் வராங்க. நம்ம பயோ ரீஜனில் என்னென்ன காய்கறிகள் விளையும் இந்த நிலப்பகுதிக்கு, அதுக்கப்புறம் இந்த வெதர், இந்த சூழ்நிலைக்கு, இந்த வெப்ப சூழ்நிலைக்கு என்னென்ன வளரும், இதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கினாங்க. அதில் அவங்க மாஸ்டராகவும் ஆயிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட இருந்து வர இளம் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு அவங்க நிறையா சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், இப்போ வந்து பெட்டு போட்டால் என்ன நன்மைகள் வரும், மல்ச்சிங் பண்ணால் என்ன, எவ்வளோ தண்ணி சேமிக்கலாம், அதால் என்னென்ன உபயோகங்கள் இருக்குது, நம்ம அப்படியே வந்து நிலத்துல நிலப்பரப்பாக நில பாசனம் பண்ணுறதால என்னென்ன நம்மளுக்கு தீமைகள் உருவாகுது, எவ்வளோ நம்ம தண்ணியை வேஸ்ட் பண்ணுறோம், களை எவ்வளோ வருது, ஸோ இதெல்லாம் வந்து நிறைய அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம பகிர்ந்துக்கிறது தான், நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், அவங்களுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல பகிர்தல் முறை தான் இருக்குது இங்கே. ஆரோவில் அதுக்கு ஓப்பனாகவே இருக்காங்க எல்லாருமே.